வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. சங்கீத புஸ்தகங்களில் நிறைய தனிப்பட்ட ஜெபங்களை நாம் பார்க்க முடியும். எப்பொழுதெல்லாம் நாம் சோர்வாய் இருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் சங்கீதங்கள் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கின்றன. தேவ மனிதர்கள் ஆண்டவரோடு உள்ள தனிப்பட்ட உறவிலே வாழ்ந்த பொழுது அதன் விளைவாக ஆவியானவரால் தூண்டப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகளே சங்கீதங்கள். குறிப்பாக தாவீதின் சங்கீதங்கள் நமக்கு நிறைய படிப்பினையை கொடுக்கின்றன. பலவிதமான சூழ்நிலைகளில் தாவீது பல இடங்களில் கடவுளை நோக்கி பாடின கதறின வார்த்தைகள் சங்கீதங்களிலே நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு அவருடைய ஒரு வசனத்தை நான் காண்பிக்க விரும்புகின்றேன். 86வது சங்கீதம் 11வது வசனம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இந்த அருமையான வசனத்திலே இரண்டு ஆசைகள்,இரண்டு ஜெபங்கள், கடைசியிலே ஒரு தீர்மானம். என்ன ஆசைகள்? உம்முடைய வழியை தெரிந்து கொள்வதற்கு நான் ஆவலாய் இருக்கிறேன். உமக்கு பயந்து வாழ்வதற்கும் நான் விருப்பமாக இருக்கிறேன். இரண்டு ஜெபங்கள். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு போதியும், என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். ஆம், தாவீது இந்த சங்கீதத்தை கடினமான நேரத்திலே ஆண்டவரை நோக்கி பாடுகின்றார். இந்த நேரத்திலும் அவருடைய இயல்பான பலவீனங்களை வெளிப்படுத்தி அவருடைய ஆசைகளையும் ஆண்டவரிடத்திலே அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதையும் அவர் எழுதுவதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆண்டவரே, என் முன் பல வழிகள் இருக்கின்றன, நான் எப்படி வாழ வேண்டும் கற்றுத்தாரும் என்று சொல்லுகின்றார். அவருடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்.
அன்டிவைடட் ஹார்ட், இதிலே இருந்து என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று சொல்லி அவர் எழுதுவதை நாம் இங்கே பார்க்கின்றோம். அதாவது தாவீதிற்கு இரண்டு விதமான பயங்கள் இருந்தன. வெளிப்புறமான பயம், உள்புறமான பயம். எதிரிகளிடத்திலே இருந்து காப்பாற்றப்படுவதற்காக பயப்படுகின்றார். அவருக்குள்ளதாக பரிசுத்தமாய் வாழ வேண்டும், ஆண்டவருக்கு நேராக வாழ வேண்டும், தவறான தேவையில்லாத முடிவுகள் எடுத்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து என் இதயத்தை ஆண்டவரே சீராக்கும், ஒருமுகப்படுத்தும், நல்ல விதமாய் சிந்திப்பதற்கு உதவி செய்யும். பிரியமானவர்களே, என்ன அருமையான ஆசைகள், எவ்வளவு அருமையான ஜெபங்கள். ஆண்டவரோடு நமக்குள்ள உறவிலே இப்படிப்பட்ட ஆசைகள், இப்படிப்பட்ட விருப்பங்கள் நமக்குள்ளதாய் ஏற்பட வேண்டும். இதயம் நமக்கு தெரியும், பலவிதமான சிந்தனைகள். ஆண்டவரே, எல்லா நேரங்களிலும் என் இதயத்தை நீர் கட்டுக்கோப்பாய் வைத்திரும், ஒருமுகப்படுத்தும். இதையெல்லாம் அவர் ஜெபித்துவிட்டு அவர் என்ன சொல்லுகின்றார்? நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். ஆண்டவரே, உம்முடைய உண்மையில், உம்முடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன், கீழ்ப்படுகிறேன். கீழ்ப்படியும் பொழுதுதான் கீழ்ப்படிபவர்களுக்கு ஆண்டவர் பாதை காட்டுவார், ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார். ஆண்டவரே, எனக்கு நீங்க போதிங்க, என் இதயத்தை பார்த்துக்குங்க, நான் உம்முடைய வழியிலே நடக்கிறேன், உமக்கு நான் கீழ்ப்படுகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேவ மனிதர் கிறிஸ்தவம் என்றால் என்ன என்பதை ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல், இப்படியாய் சொல்லுகிறார். ஆம் அன்பானவர்களே, கீழ்ப்படிய கீழ்ப்படிய ஆண்டவருடைய கிருபைகள் என்னை நெருங்கும். கீழ்ப்படிய கீழ்ப்படிய ஆண்டவருடைய திட்டங்கள் எனக்கு புலப்படும். கீழ்ப்படிய கீழ்ப்படிய ஆண்டவருடைய பெலன் என்னை சூழ்ந்து கொள்ளும். அன்பானவர்களே, இந்த சங்கீதத்தை நான், வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும்.
இப்படிப்பட்ட வாஞ்சைகள், இப்படிப்பட்ட ஜெபங்கள், இப்படிப்பட்ட தீர்மானம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பொழுது எந்த சூழ்நிலையிலே நாம் கடந்து வந்தாலும் ஒரு நாள் தாவீதை உயர்த்தின தேவன், தாவீதை ஆசீர்வதித்த தேவன், தாவீதை பயன்படுத்தின தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பயன்படுத்துவார். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆமென்.
Audio Jungle.